Happy Sabbath. இன்னைக்கு நம்ம இயற்கை செய்தியில் ஒரு மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த மரத்தோட பேர் வந்து Pisonia, Pisonia மரம். அதாவது இந்த மரம் வந்து ஹவாயிலேருந்து நியூசிலாந்து வரையும் உள்ள பகுதிகளில் வளருது இந்த மரம். அப்புறம் இது வந்து நம்ம இந்தியாவிலன்னு பார்க்கும்போது மேற்கு பகுதிகளில் காணப்படுதுன்னு பார்க்குறோம். இந்த மரம் வந்து காட்டு பகுதிகளில் இருக்குது. இந்த மரம் வந்து வருஷத்துக்கு ரெண்டு தடவை வந்து பூ பூக்கக்கூடியதாக இருக்குது. பூ பூத்து அது வந்து பூ பூத்து முடிச்சதுக்கப்புறம் பிஞ்சு வைக்கும்போது அதுலேருந்து ஒரு திரவம் சுரக்குது. அந்த திரவத்துலேருந்து நல்ல ஒரு வாசனை இருக்குது, நறுமணமாக அந்த வாசனை இருக்குது. அந்த அந்த காய் அந்த காயிலேருந்து சுரக்கிற அந்த திரவத்தில் திரவம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஃபெவிக்கால் இருக்கிற அந்த பசை வந்து இருக்கிற மாதிரி ஒரு பசை தன்மை வந்து அந்த திரவத்துக்கு இருக்குதுன்னு பார்க்குறோம். அப்போ இந்த இந்த வாசனைக்கு மயங்கி இந்த பூச்சிகள்லாம் என்ன செய்யுதுன்னா அந்த காயில் வந்து உட்காருது. உட்காரும்போது அந்த பூச்சிகள் வந்து அதில் இறந்து போயிடுது. இந்த பூச்சிகளை சாப்பிட பறவைகளும் வருது. இந்த பறவைகளும் வரும்போது என்ன பண்ணுதுன்னா அதுவும் அந்த இடத்துல உட்காந்து, பெரிய பறவைகள், இந்த கடல் பறவைகள் கூட வந்து அந்த இடத்துக்கு வந்து இந்த மரத்தில் உட்காந்து சாப்பிட ஆசைப்படுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த டைமில் வந்து இந்த பறவைகள் உட்காரும்போது அந்த அதனுடைய ரெக்கைகள்லையும் கால்கள்லையும் கூட இந்த விதையானது ஒட்டிக்கொள்ளுது, பசை மாதிரி ஒட்டிக்கொள்ளுது. அப்போ அந்த விதையோட அளவு எப்படிப்பட்டதாக இருக்குன்னா ஒரு சென்டிமீட்டர் சோம்பு சைஸில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு இருக்கும். அதை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பசை மாதிரி அது ஒட்டக்கூடிய தன்மை உள்ளதாக இருக்குது. அப்போ இது வந்து அந்த பறவைகளுடைய ரெக்கைகள் எல்லாம் ஒட்டி கொள்ளும்போது அதனால் பறக்க முடியாத ஒரு சூழல் வருது. அப்படி சூழல் வரும்போது இது என்ன பண்ணுது அப்படின்னா, அது அது எப்படி இருந்தாலும் எப்படியாவது போகலாம்னு நினைக்கும் போது அதால் அதுலேருந்து பறக்க முடியலை. அப்போ பசையோட பசையாக அங்கே ஒட்டிக்குது. ஒட்டிக்கும் போது அதுக்கு உணவு கிடைக்க மாட்டேங்குது. கிடைக்காதனால அந்த பறவைகளானது இறந்து போகுது. அப்போ இறந்து போகுது அப்படின்னா இதில் பெரிய பறவைகள் இருக்கு இல்லைங்களா, அது எப்படியாவது இழுத்துக்கிட்டு கீழே தத்தி தத்தி போயிட்டாலும் அதால் அதுக்கு மேலே பறக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ளே அது வந்து தள்ளப்படுது. அப்போ இதில் வந்து அந்த பார்வை ப அந்த பறவை ஆய்வாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அந்த மாதிரி பறவைகளில் அவங்க காப்பாற்றிடுறதா சொல்லியிருக்காங்க. அதனுடைய ரெக்கையில் இருக்க அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு அதை வந்து ரெக்கை முளைக்கிற வரைக்கும் திரும்பவும் மீண்டுமாய் அந்த பறவைக்கு ரெக்கையானது முளைக்கிற வரைக்கும் வச்சிருந்து அதுக்கப்புறம் பறக்க வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் வந்து நமக்கு என்ன பாடம் அப்படின்னா, நம்மளும் கூட நினச்சி பாருங்க, அந்த பறவைகள் வந்து அந்த இடத்துல வந்து உக்காந்து அது அந்த அது பசை தன்மை ஒட்டுன்னு தெரியாமல் அது மாட்டிக்குது. இப்போ நம்மளும் கூட நமக்கும் கூட சாத்தான் வந்து இதே நறுமணமான உலக பிரகாரமான காரியங்களை காண்பிக்கும் போது நம்மளும் தடுமாறி அதில் விழக்கூடிய சூழல் நமக்கும் கூட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நம்ம அதை வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ நம்ம அதுலேருந்து எப்படி ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது நம்ம மீட்கப்படுறோம். எப்படி இந்த பறவைகள் அதில் விழுந்து இறந்து போகுதுன்னு பார்க்குறோம். ஆனால் நம்ம இறந்து போகிறோம் அப்படின்னா என்னென்னா, நம்ம உலக பிரகாரமான காரியங்களில் நம்மளுடைய நேரங்களில் செலவழிக்கும் போது, பிரசங்கி சொல்லியிருக்காரு, மாயை மாயை எல்லாம் மாயைன்னு சொல்லியிருக்காரு. அப்போ உலக பிரகாரமான காரியங்கள் ஒரு மாயமான ஒரு காரியங்கள் தான். ஆனால் நம்ம மனசு அதை நாட தான் செய்யுது. சில நேரங்களில் நம்ம அதை மாதிரி விழும்போது நமக்கு என்ன அப்படின்னா, ஆவிக்குரிய அந்த வாழ்க்கையானது அந்த இடத்துல குறைவுபடுகிறது. அதாவது பாவத்தின் சம்பளம் மரணம். அதாவது மரணம் இல்லை, மரணம்னா ஆவிக்குரிய வாழ்க்கைக்குரிய த தடை நமக்கு அந்த இடத்துல வந்து கிடைக்குது. அப்போ நம்ம வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி அடைய முடியாத ஒரு சூழல் வருது. நம்ம அந்த பெரிய பறவைகள்லாம் காப்பாற்றப்படுது இல்லைங்களா, அது மாதிரி ஆண்டவர் நம்மளை வந்து பரிசுத்தாவியான ஒரு ஒத்தாசையோட நம்மளை வந்து அந்த விதைகளை எப்படி நீக்கி அந்த பறவைகள் பறக்க வைக்கப்படுதோ அதை மாதிரி நமக்குள்கிட்ட நம்மக்கிட்ட இருக்க கவலைகள், நிந்தைகள், பாவங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் வந்து நோக்கி பார்க்கும்போது அதையெல்லாம் எடுத்து போட்டு தேவன் தாமே நம்மளை வந்து மீண்டுமாய் அந்த அவருக்குடைய பிள்ளைகளாக நடத்துகிறாரு. இதில் வந்து அம்மையார் ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க, கிறிஸ்துவின் கிறிஸ்துவ சேவை அப்படின்ற புத்தகத்தில் மனவள பயிற்சி என்ற பகுதியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கனப்பொழுது நேரத்தை கூட பொக்கிஷமாக போற்றணும்னு சொல்லியிருக்காங்க. என்று கூறுகிறார்கள். நேரத்தை கவனமாக செலவிடணும். அப்போ நம்மளும் கூட அப்படி கவனமாக செலவிடும்போது இப்படி பாவத்துக்குள்ளே நம்ம விழாத அளவுக்கு, அதாவது பாவம் மட்டும் இல்லை, கவலைகள், பிரச்சனைகள், வேலை செய்கிற இடங்களாகட்டும் மற்ற இடங்களாகட்டும், நமக்கு வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்க தான் செய்யுது, வீட்லேயும் சரி. அப்போ அதுலேருந்து நம்ம மீண்டு வரணும்னா அதில் நம்ம அதையே நினச்சிக்கிட்டு இருக்கோம். நிறைய இடங்களில் சிஸ்டர் கூட ஒரு இது போட்டிருந்தாங்க, அதில் வந்து நம்ம ம கவலைகளே நினச்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம தியானம் ஆண்டவரை நினச்சி தியானம் பண்ணும்போது ஆண்டவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை நமக்கு பிரயோஜனம் இல்லா உள்ளதாக இருக்குண்டு. அது மாதிரி நம்மளை நம்ம மாற்றிக்கிறோம் மாற்றிக்கிறதுக்கு தேவனிடத்துல நம்ம ஜெபம் செய்வோம். கோடான கொடி ஸ்தோத்திரம். தேவன் தாமே நல்ல ஒரு இந்த இயற்கை செய்தியை இன்றைய நல்ல கூறுவதற்கு உதவி செய்தாங்க. ஆமீன்.